ஜெயிலில் இருந்து ரிலீஸ் ஆன அடுத்த சில வினாடிகளுக்கெல்லாம் கண்ணபிரான் மீண்டும் புதிய வழக்கில் போலீசாரால் சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்ட காட்சிகள்தான் இவை.
யார் தண்ணி போட்டா? யார் தண்ணி போட்டா? சார் நீங்க விடுங்க. கடலூர்ல இருந்து விடுங்க. கடலூர்ல இருந்து யார் பிடிச்சாங்க விடுங்க சார். சார் கடலூர்ல இருந்து பேசுறாங்க விடுங்க சார். கடலூர்ல இருந்து யார் பிடிச்சாங்க விடுங்க.
பசுபதி பாண்டியன் கொலைக்கு பழிக்கு பழியாக தீபக் ராஜாவுடன் இணைந்து தூத்துக்குடி மாவட்டம் பழைய காயல் அருகே 2 பேரையும் ராஜபாளையத்தில் இருவரையும் கொலை செய்த வழக்குகளில் போலீசாரால் கைது செய்யப்பட்டதால் பிரபலமானவர் கண்ணபிரான் என்கிற கண்ணபிரான் பாண்டியன். கண்ணபிரான் மீது ஒட்டுமொத்தமாக 15 கொலை, கொலை முயற்சி, வெடிகுண்டு வழக்கு, ஆயுத தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 71 வழக்குகள் உள்ளதால் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக போலீசாரால் அறிவிக்கப்பட்டவர். பெரும்பாலும் நேரடியாக களம் இறங்காமல் ஜெயிலுக்குள் இருந்தாலும் தன்னிடம் உள்ள இளைஞர்களை வைத்தே நினைத்ததை முடிப்பவர் கண்ணபிரான் என்று கூறும் போலீசார், பசுபதி பாண்டியன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்கியவர் என்று அவரது சமூக இளைஞர்களிடம் பெயர் எடுத்ததால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் அவர் சார்ந்த சமூக மக்களிடம் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. அதனை வைத்து சமூக இயக்கம் ஒன்றையும் தொடங்கி அதன் தலைவராகவும் உள்ளார். பலமுறை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறைக்கு சென்று திரும்பியவர் என்றாலும் அண்மையில் வழக்கு ஒன்றில் சிக்கி கடலூர் சிறையில் அடைக்கப்பட்ட கண்ணபிரான் ஜாமீனில் விடுதலையானார். தனது கணவரை சந்திக்க அவரது மனைவி குழந்தையுடன் வந்திருந்தார். ஆதரவாளர்களும் காத்திருந்தனர். கண்ணபிரான் வெளியே வந்ததும் அங்கு கழுகு போல காத்திருந்த நெல்லை சிறப்பு காவல் ஆய்வாளர் தில்லை தலைமையிலான போலீசார் அவரை காவல் நிலைய பெட்ரோல் குண்டு வீச்சு வழக்கில் கைது செய்வதற்காக சுற்றி வளைத்தனர்.
ஐயா கோச்சுக்கிறாம நீங்க அங்க முன்னாடி அவங்க கடை ஏப்பா நீ பப்ளிக் நீங்க போப்பா, வெளில போங்க, வெளில போங்க, நீங்க வெளில போங்க, வெளில போங்க, எங்க வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க.
தனது மகனை கையில் வாங்கி வைத்துக் கொண்ட கண்ணபிரான் போலீசுடன் செல்ல மறுத்தார். தனது கணவரை கைது செய்யக்கூடாது என்று அவரது மனைவியும் ஆதரவாளர்களும் போலீசாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
திருச்சி வர வேண்டியது.
ஏன் திருச்சி நீங்க வரல? திருச்சியில வந்து நீங்க அரசு போட்டு போடுங்க. அதான் கவர்மெண்ட் வண்டி இருக்குல்ல, எத்தனை டெம்போ இருக்கு? ஒரு வாரம் விட்டு உள்ள வச்சுக்கிட்டு வெளில வரும்போது விளையாட்டு விளையாட்டா?
சிறை காவலர்கள் வெளியில் சென்று கைது செய்யுமாறு போலீசாரிடம் கூறியதோடு உடன் வந்தவர்களை வெளியே செல்லுமாறு கூறினர்.
ஏமா நீ போமா, நீ போமா.
இதனால் அவருடனேயே நடந்து வந்த போலீசார் கண்ணபிரானை அப்படியே வளைத்து போலீஸ் வாகனத்தில் ஏற்ற முயன்றனர். பதற்றமான அவர் குழந்தையுடன் சென்று சாலையில் அமர்ந்து மறியல் செய் என்று மனைவியிடம் கூறினார்.
ரோட்ல உட்காருமா,
ஆனால் மனைவியோ நானும் வருவேன் என்று போலீஸ் வாகனத்தில் முதல் ஆளாக ஏறிக்கொண்டார். இதனால் கண்ணபிரான் தனது குழந்தையுடன் போலீஸ் வாகனத்தில் ஏறினார். கண்ணபிரானின் ஆதரவாளர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டனர். தடுத்த அத்தனை பேர் மீது வழக்கு பதியப்படும் என்று காவல் ஆய்வாளர் எச்சரித்ததும் ஆதரவாளர்கள் சிலர் விலகிச் சென்றனர். இதற்கிடையே போலீசாரின் டெம்போ டிராவலர் வாகனத்தை கண்ணபிரான் ஆதரவாளர்கள் 2 கார்களில் விரட்டியதால் நிலைமை விபரீதமாவதை உணர்ந்த நெல்லை போலீசார் தங்கள் வாகனத்துடன் விருதாச்சலம் காவல் நிலையத்திற்குள் சென்றனர். நிலைமையை எடுத்து கூறியதால் பெண் போலீசார் துணையுடன் கண்ணபிரானின் மனைவி மகனுடன் வாகனத்தை விட்டு கீழே இறக்கிவிடப்பட்டார். போலீசாரை கண்டதும் ஆதரவாளர்கள் பின் வாங்கினர். இதையடுத்து எஸ்கார்ட் பாதுகாப்புடன் கண்ணபிரானை போலீசார் நெல்லை அழைத்து சென்றனர். முன்னதாக சில தினங்களுக்கு முன்பு கண்ணபிரான் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அவரது ஆதரவாளர்கள் காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசியதாகவும் கண்ணபிரான் தூண்டுதலின் பேரிலேயே இந்த சம்பவம் நடந்ததாகவும் வழக்கு பதிவு செய்து போலீசார் கண்ணபிரானை மீண்டும் கைது செய்திருப்பதாகவும் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் லெசி ராஜா மற்றும் வேல்ராஜ்.